அறந்தாங்கியில் புதுக்கோட்டை மாவட்ட செல்போன் விற்பனையாளர் நல சங்க பத்தொன்பதாவது பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் உள்ள தனியார் திருமண மகாலில் புதுக்கோட்டை மாவட்ட செல்போன் விற்பனையாளர் நல சங்க பத்தொன்பதாவது பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசைன் தலைமையில் வர்த்தக சங்க முன்னாள் தலைவர் சந்திரமோகன், செயலாளர் தவசுமணி, பொருளாளர் ஷேக் அப்துல்லா ஆகியோர் குத்துவிளக்கேற்றினர். இந்த கூட்டத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தினை இரண்டாக பிரித்து அறந்தாங்கியை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் உருவாக்கிடக் கோரியும், புதுக்கோட்டை பாராளுமன்ற தொகுதியை மீண்டும் உருவாக்கிடக் கோரியும், தமிழகத்தில் ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான செல்போன் கடைகள் உள்ளதால் நலவாரியம் அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கக் கோரியும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் மலர்கள் மற்றும் முந்திரி விளைச்சல் அதிகம் இருப்பதால் அது தொடர்பான மூலப்பொருள் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைக்க வலியுறுத்தியும், நெட்வொர்க் நிறுவனங்கள் மற்றும் கார்ப்பரேட் கம்பெனிகள் சாலை ஓரங்களில், பொது இடங்களில், வீடுகளில் சென்று சிம் கார்டு மாற்றித் தருவது மற்றும் புதிய இணைப்புகள் வழங்குவதை மத்திய மாநில அரசுகள் தலையிட்டு காவல்துறை மூலம் தடை செய்ய வேண்டும், மத்திய அரசு ஆன்லைன் வர்த்தகத்தை கட்டுப்படுத்த கோரியும், செல்போன் மூலம் பேசிக்கொண்டே செல்வதால் ஏற்படும் விபத்து மற்றும் உயிரிழப்பினை தடுக்க விழிப்புணர்வு பிரச்சாரம் அரசு செய்ய கோரியும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தீர்வு கிடைக்கிறதே தவிர சங்கத்தில் இருக்கிற பொறுப்பாளர்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. அப்படித்தான் போய் கொண்டிருக்கிறது. இந்த சங்கம் பத்தொன்பது இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக துவங்கப்படும் பொழுது வெறும் இருபத்தி எட்டு முப்பது மாவட்டத்திலே ஒரு முழுமையான சங்கத்தை நாம் பணி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பயணத்தில் எல்லா விஷயங்களையும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். முடிந்த அளவு அந்த பயணத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்து கொண்டு போய் கொண்டுதான் இருக்கிறோம் என்பதை எல்லாம் தாண்டி, ஏன்னா பொறுப்புல இருக்கணும்னு சொன்னா மாலைகள் மட்டும் விழும் என்று எண்ணக்கூடாது, அதில் சேறு ஒன்று விழும், அதையும் நாம் சரி செய்து கொண்டுதான் போக வேண்டும் என்று நாம் நன்றாக தெரிந்து வைத்திருப்பதனால் இந்த விஷயங்களை எல்லாம் நாம் சரி செய்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். ஒரு சங்கத்தில் வழி நடத்துவதில் மிக முத்தாய்ப்பான ஒரு விஷயம் நிதி. அந்த நிதியை நாம் விழா காலங்களில் மட்டுமே உங்களிடத்தில் வாங்கி, ஏன்னா அதை வந்து.
இதில் செயலாளர் செல்வேந்திரன், அறந்தாங்கி நகர தலைவர் ராம்குமார், மாவட்ட பொருளாளர் கார்த்திக், நகர பொருளாளர் சித்திக் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட செல்போன் கடை உரிமையாளர்கள் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.